Hi friends, welcome to Gomu's Lifestyle. வீட்டை எவ்வளவு நம்ம சுத்தமாக வச்சுருக்கோமோ அதே போல் நம்ம வீட்டு பாத்ரூமையும் சுத்தமாக வைக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா அங்கே இருந்து தான் நோய் கிருமிகள்லாம் அதிகமாக வரும். பாத்ரூமை க்ளீன் பண்ணுறதுக்காக கடையிலேருந்து அதிகமாக காசு கொடுத்து கெமிக்கலான லிக்விடு, சோப்பு இதெல்லாம் வாங்கிட்டு வந்து போட்டு நம்ம பாத்ரூமை க்ளீன் பண்ணுவோம். அப்படி என்னதான் வந்து க்ளீன் பண்ணினாலும் விடாப்பிடியான உப்புக்கரை, அழுக்குக்கரை இதெல்லாம் வந்து போகவே போகாது. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு பாத்ரூமை எப்படி நல்லா பளிச்சுன்னு வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கான டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோ. அப்போ தான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனாக வரும். எங்கள் வீட்டு பாத்ரூமு எவ்வளோ உப்புக்கரையாக இருக்குதுன்னு நான் காட்டுறேன். ரொம்பவே அதிகமாக வந்து உப்புக்கரை படிஞ்சு போய் அழுக்கும் படிஞ்சு போய் இருக்குது. இதை வந்து நம்ம ரொம்ப சிம்பிளாக வந்து க்ளீன் பண்ணலாம். தண்ணி படுற அந்த கீழெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாக உப்புக்கரை இருக்கும். அதே இது மேலே பார்த்திங்கன்னா உப்புக்கரை இருக்காது. தண்ணி படாத இடத்துலலாம் உப்புக்கரை இருக்காது. அதேமாதிரி இந்த டோர்லையுமே கீழே பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து படிஞ்சு போய் இருக்குது. ஆனால் மேலே பார்த்தா இருக்கவே இருக்காது. நமக்கு தண்ணி எந்த இடத்துலலாம் படுதோ அந்த இடத்துல உப்புக்கரை வந்து அதிகமாக இருக்கும். இதை நம்ம ரொம்ப சிம்பிளாக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் 2 ஸ்பூன் வந்து பொடி உப்பு சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் வந்து துணிக்கு போடுற சோப்பு பவுட்ரு, இல்லை எந்த சோப்பு பவுட்ரு யூஸ் பண்ணுறீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. இல்லைனா சோப்பு லிக்விடு கூட சேர்த்துக்கோங்க. இது கூட 1 ஸ்பூன் வந்து ஆப்ப சோடா சேர்த்துக்கிறேன். இது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து வினிகரும் சேர்த்துக்கலாம். வினிகர் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா லெமன் வந்து புழிஞ்சி சேர்த்துக்கோங்க. இப்போ வினிகர் நம்ம சேர்த்ததுமே நல்லா வந்து பொங்கி வரும். இதுவே லெமன் சேர்த்தாலுமே பொங்கி தான் வரும். ஒரு ஸ்பூன் வச்சு எல்லாத்தையுமே நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். க்ளீன் பண்ணுறதுக்கு வீட்டில் இருக்க பொருளை வச்சே நம்ம லிக்விடு வந்து ரெடி பண்ணியாச்சு. இந்த லிக்விடு பார்த்திங்கன்னா நல்லாவே உங்களுக்கு க்ளீன் பண்ணி கொடுக்கும். எங்கள் வீட்டு பாத்ரூமில் கீழெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக உப்புக்கரை இருக்குது. இதுவே மேலே பார்த்திங்கன்னா உப்புக்கரை வந்து இல்லை. இந்த மாதிரி கையில் வந்து ஒரு க்ளவுஸ் போட்டுக்கலாம். சில பேருக்கெல்லாம் அலர்ஜி இருக்கும், நமக்கு வந்து கையெல்லாம் வந்து எரிய ஆரம்பிக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு க்ளவுஸ், அப்படி இல்லை அப்படின்னா கவர் கூட இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம உப்புக்கரை படிஞ்ச இடத்துல ஃபுல்லாக வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த லிக்விடை வந்து நல்லா வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு 20 நிமிஷம் இதை ஊற வச்சிடலாம். 20 நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த பைப்லையுமே அதிகமாக உப்புக்கரை இருக்குது, அதுலேயுமே நான் வந்து தேய்ச்சிட்டு ஊற வச்சிருக்கிறேன். இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் எடுத்துக்கிட்டு தேய்ச்சாலே போதும். நம்ம ஊற வச்சிருக்கிறதுனால நம்ம லைட்டாக தேய்க்கும் போதே அதில் இருக்கிற உப்புக்கரை எல்லாமே போயிடும். கண்டிப்பாக வந்து ஒரு 20 நிமிஷமாச்சு வந்து ஊற வைக்கிறது ரொம்பவே நல்லது. ரொம்ப அதிகமாக வந்து உப்புக்கரை இருந்துச்சுது அப்படின்னா ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு நீங்கள் தேய்ச்சிங்க அப்படின்னா கை வலிக்காமலே வந்து தேய்ச்சி எடுத்துடலாம். பாத்ரூமில் இருக்கிற உப்புக்கரையெல்லாம் இந்த மாதிரி லிக்விடு ரெடி பண்ணி மாதத்துக்கு ஒரு முறை வந்து க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உப்புக்கரை வந்து படியவே படியாது. இதுவே நீங்கள் வந்து க்ளீன் பண்ணாமல் அப்படியே வச்சிட்டீங்க அப்படின்னா அதிகமாக உப்புக்கரை படிஞ்சு பிறகு நமக்கு க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாயிரும். அதனால் மாதத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சிட்டீங்க அப்படின்னா உப்புக்கரை நமக்கு வந்து அதிகமாக படியவே செய்யாது. லைட்டாக படிஞ்சால் கூட நம்ம வந்து தேய்ச்சி க்ளீன் பண்ணுறது ஈஸி. டேப்பையும் நான் க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் உங்களுக்கே வந்து வித்தியாசம் தெரியும். ஃபஸ்ட்டு எவ்வளோ உப்புக்கரையாக இருந்தது. இந்த டேப்புமே ரொம்பவே படிஞ்சு போய் இருந்தது உப்புக்கரை. இப்போ தேய்ச்சதுக்கப்புறம் ரொம்பவே வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்குது. இந்த லிக்விடை ரெடி பண்ணி உங்கள் வீட்டு பாத்ரூமையும் இந்த மாதிரி வந்து நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். உங்கள் பாத்ரூம் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இந்த மாதிரி நான் மற்ற பக்கம் இருக்கிற டைல்ஸையுமே நான் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன்.
பாத்ரூம் டோருமே பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து உப்புக்கரை படிஞ்சு அப்படியே வந்து கருப்பாகி அந்த அளவுக்கு வந்து அதிகமாக இருக்குது. இதையும் எப்படி நம்ம ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டை வந்து நல்லாவே வந்து எல்லா பக்கமும் வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு நான் ஒரு 20 நிமிஷம் வந்து இதை வந்து ஊற வச்சிடல. ஏன்னா அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வந்து கண்டிப்பாக ஊற வச்சாதான் நமக்கு வந்து க்ளீன் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். உப்பு, சோப்பு பவுடரு, ஆப்ப சோடா, வினிகர் இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லாவே க்ளீன் பண்ணி கொடுக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். நல்ல ஒரு ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். 100% வந்து நான் வந்து சொல்கிறேன். இப்போ நான் ஒன் சைடு மட்டும் உங்களுக்கு க்ளீன் பண்ணுறேன். நான் வந்து தேய்க்கும் போதே தெரியும் எவ்வளோ அழகாக அழுக்கு போகுதுன்னு. இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஸ்டீல் ஸ்க்ரப்பர் எடுக்காதங்க, ஏன்னா டோரில் வந்து கீறல் வந்து விழும். அதனால் வந்து ஸ்டீல் ஸ்க்ரப்பர் எடுக்காமல் நார்மல் ஸ்க்ரப்பர் வச்சே தேய்ச்சி விடலாம். நான் இப்போ தண்ணி ஊற்றிட்டேன். ஒரு தேய்ச்ச பக்கத்துக்கும் தேய்ச்சி எடுக்காத பக்கத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் வந்து உங்களுக்கே நல்லா தெரியும். தேய்ச்ச பக்கத்தை பாருங்கள், நல்லா வந்து பளிச்சு நல்லாவே வந்து சேஞ்ச் ஆகிருக்குது. அதில் இருக்க கரெல்லாம் போயிருச்சுது. இப்போ நான் அந்த சைடும் நல்லா தேய்ச்சிட்டு நான் கழுவிட்டு காட்டுறேன். மாதத்துக்கு ஒரு முறை வந்து இந்த மாதிரி வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணினாலே போதும். இப்படி மாதத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி லிக்விடு ரெடி பண்ணி வச்சு க்ளீன் பண்ணும்போது நமக்கு உப்பு கரை வந்து அதிகமாக படியவே படியாது. நம்ம மாதத்துக்கு ஒரு முறை கழுவும் போது நம்ம ஈஸியாக வந்து தேய்ச்சி கழுவிடலாம். இந்த அளவுக்குலாம் வந்து நம்ம வந்து கஷ்டப்பட்டு வந்து தேய்ச்சி கழுவணுங்கிறதே தேவையில்லை. இப்போ நான் தண்ணியை ஊற்றிருந்தேன். தேய்ச்சிட்டு எவ்வளோ நல்லா வந்து அழுக்கெல்லாம் போயிருச்சுது, படிஞ்ச உப்புக்கரெல்லாம். ஃபஸ்ட்டு வந்து டோரு ரொம்பவே மோசமாக இருந்தது. இப்போ நான் தேய்ச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். உங்கள் வீட்டு பாத்ரூம் டைல்ஸு, பாத்ரூம் டோரு இதிலெல்லாம் அதிகமாக வந்து உப்புக்கரை படிஞ்சு போய் இருந்துச்சுது அப்படின்னா இந்த மாதிரி லிக்விட் ரெடி பண்ணி வச்சு க்ளீன் பண்ணினீங்க அப்படின்னா உங்களோட பாத்ரூமும் நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். உங்களோட டோருமே நல்லா புதுசு மாதிரி ஆயிரும். டோரை நல்லா கழுவுனதுக்கப்புறம் ஒரு காஞ்ச துணி வச்சு நல்லா வந்து நம்ம இதை தொடச்சி எடுத்துடலாம். தொடச்சி எடுத்துட்டு கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்துருக்கிறேன். இந்த தேங்காய் எண்ணெயை ஒரு துணியில் முக்கிட்டு லைட்டாக வந்து இந்த டோரு ஃபுல்லாக வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். ரொம்பலாம் எண்ணெய் தேவையில்லை, கொஞ்சமாக வந்து தொட்டாலே போதும். தொட்டுட்டு எல்லா பக்கமும் வந்து நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம குளிக்கும் போதெல்லாம் அதில் வந்து தண்ணி படும். தண்ணி படும்போது இந்த தேங்காய் எண்ணெய் நம்ம தேய்ச்சிருக்கிறதுனால தண்ணி வந்து டோரில் நிற்கவே நிற்காது, அப்படியே வந்து இறங்கி கீழே வந்துடும். நமக்கு வந்து உப்புக்கரை வந்து படியவே படியாது. தேங்காய் எண்ணெய் தேய்க்கும் போது டோரும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி பாத்ரூமை க்ளீன் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் வந்து டோரில் இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் தேய்ச்சி பாருங்கள். உங்கள் வீட்டு பாத்ரூம் டோர் நல்லா புதுசாயிரும். பாத்ரூம் டைல்ஸு, டோரு எல்லாமே வந்து நான் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு ஃபஸ்ட்டு பாத்ரூம் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறதே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இந்த லிக்விடை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் பாத்ரூம் க்ளீன் பண்ணினீங்கன்னா ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம், நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் வந்து 2 கற்பூரம் எடுத்திருக்கேன். 2 கற்பூரத்தையும் இந்த மாதிரி கையில் வச்சு கசக்கிட்டு நம்ம வந்து பவுடராக வந்து இந்த பவுலில் வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே ஷாம்பு எடுத்திருக்கிறேன். ஷாம்பு வந்து கொஞ்சமாக தான் நம்ம சேர்த்துக்கணும். எந்த ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ அது வந்து எடுத்துக்கோங்க. ஒரு 2 சொட்டு மட்டும் சேர்த்தா போதும், அதிகமாக வந்து சேர்த்துக்கணும்னு தேவையில்லை. இது கூட ஒரு கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை ரெண்டையும் வந்து நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு காட்டன் துணி இல்லைன்னா காட்டன் டவல் எடுத்துக்கலாம். இந்த தண்ணியில் வந்து நல்லா வந்து அந்த துணியை வந்து முக்கிட்டு நல்லா வந்து புழிஞ்சிக்கலாம். புழிஞ்சிட்டு நம்ம கிச்சன் கவுண்டர் டாப்பை வந்து இந்த தண்ணியை வச்சு நம்ம துடைக்கும் போது நம்மளோட கிச்சன் வந்து நல்ல ஒரு மணம் வரும். கிச்சனில் பல்லி, கரப்பாம்பூச்சி மற்ற பூச்சிகளுமே வந்து அதிகமாக இருக்கும். இந்த கற்பூர தண்ணி வச்சு நம்ம துடைக்கும் போது அந்த கற்பூர வாடைக்கு பல்லி, கரப்பாம்பூச்சி மற்ற பூச்சிகளுமே வராது. டெய்லி நைட்டு வந்து இந்த மாதிரி வந்து நம்ம கிச்சனை தொடச்சி எடுத்தோம் அப்படின்னா பல்லி, கரப்பாம்பூச்சி மற்ற பூச்சிகளும் தொல்லை வந்து இருக்காது. கிச்சனும் நல்லா ஒரு மணமாக இருக்கும், நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ஷாம்பு சேர்த்துருக்கிறதுனால நல்லாவே வந்து கிச்சன் க்ளீனாகவும் இருக்கும். தொடச்சி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், கவுண்டர் டாப் நல்லாவே வந்து க்ளீனாக இருக்குது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். டெய்லி நைட்டு வேலையெல்லாம் முடித்ததுக்கப்புறம் வந்து இந்த தண்ணி வச்சு நம்ம வந்து கேஸ் அடுப்பை வந்து தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா அடுப்பும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும், நல்ல ஒரு மணம் இருக்கும். பல்லிலாம் வந்து நம்ம சாப்பாட்டிலலாம் விழுந்துருமோ அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப பயந்துக்கிட்டே இருப்போம். பல்லிக்கு கற்பூர வாசனை வந்து பிடிக்கவே பிடிக்காது. இந்த மாதிரி கிச்சன் டைல்ஸ்லையும் இந்த தண்ணி வச்சு நம்ம தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த கற்பூர வாடைக்கு பல்லி வந்து வரவே வராதுங்க. நம்ம பயப்படவே வேண்டாம். டெய்லி நைட்டு இந்த தண்ணி வச்சு நம்ம கிச்சனை தொடச்சிட்டோம் அப்படின்னா கரப்பாம்பூச்சி தொல்லையும் இருக்காது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட கிச்சனும் க்ளீனாகவும் நல்ல ஒரு மணமாகவும் இருக்கும். இந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இனிமேல் கடையில் இருந்து அதிக கெமிக்கல் சேர்ந்த லிக்விடெல்லாம் வாங்கி இனிமேல் க்ளீன் பண்ணாதங்க. நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்மளோட வீட்டு பாத்ரூமை எல்லாம் நல்லா பளிச்சுன்னு வந்து க்ளீன் பண்ணிடலாம். அதிகமாக கெமிக்கல் வாங்கி நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம கையெல்லாம் வந்து எரிய ஆரம்பிக்கும், அலர்ஜி மாதிரி வந்துடும். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா நல்லா வந்து நம்ம பாத்ரூமெல்லாம் சுத்தமாகவும் நல்லா பளிச்சுன்னு ஆயிரும், விடாப்பிடியான கரைகளும் போயிடும். இந்த மாதிரி பாத்ரூம் க்ளீனிங் டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. ஒன் டைம் வந்து நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள் நம்ம சேனலை. இன்றைக்கான டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.